கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே சூரியன் இருக்கார். ரெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கார். பணம் நிச்சயமாக எல்லா இடத்துலேருந்தும் வரும். இருந்தாலும் அஷ்டமத்து சனி படுத்தல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருப்பினும் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பணம் வரும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. அஷ்டமத்தில் சனி இருக்கிறது கொஞ்சம் தொல்லைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போகிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் கம்பெனிஸ்லாம் வந்து ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் 10/8/2025 12/8/2025 வரலும் உண்டான நாட்கள். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எந்த விதமான துன்பங்களும் சூரியனை கண்ட பனி போல விலகிச் செல்லும்.